அண்ணா பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்லி அவருடைய 3 முக்கியமான சாதனைகளை பாராட்டி பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன போதே பாதி உயிர் போயிடுச்சு. நேற்று என்னடானாக்கா பெரியார் பிறந்தநாளுக்கு பெரியார் திடலுக்கு போய் மலர் தூவி மரியாதை செஞ்சிருக்காரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய். இதை பார்த்த உடனே திராவிடத்தால் வாழ்ந்த உறவுகளே என்று கதறிக்கொண்டிருந்த அண்ணன் நாம் ஜாம்பிகள் கட்சியின் தலைவர் சீமானுக்கு உயிரே போயிருக்குன்னு நினைக்கிறேன். தமிழக அரசியலில் பொய் கதையாக சொல்லி மக்களை கதை கேட்க வச்சு எப்படியும் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலான்னு ஒரு கனவுல இருந்தார் நம்ம ஜெந்தமிழன் சீமான். ஆனால் அவருக்கும் விபூதி அடிச்சிருக்காரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய். நான் விஜய் பற்றி இப்படிலாம் பேசுறதுனால இது விஜய்க்கான ஆதரவு நிலைப்பாட்டை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டியதில்லை. ஆரிய திராவிட போரில் விஜய் என்பவர் திராவிடத்தின் சார்பாக இப்பொழுது நிற்கிறார். அண்ணா ஒரு பிச்சைக்கார பைய, பெரியார் ஒரு சாதி வெறியர் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த இந்த சீமானுக்கு அவருடைய உன்னுடைய கொள்கைக்கு நான் எதிரானவன் என்பது போல இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கார் நடிகர் விஜய். அண்ணாவுடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொன்னார். நேற்று பெரியாருடைய பிறந்தநாளுக்கு அங்கே அவருடைய பெரியார் திடலுக்கு போய் மலர் தூவி மரியாதை செஞ்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இவர் வந்து திராவிடத்தினுடைய கொள்கை தான் பின்பற்றாரு. அவர் திமுகவுடைய ஆட்சியை தானப்பா கைப்பற்ற நினைக்கிறாரு. 2026 பிகில் வந்து கப்படிக்க நினைக்கிறாரு. அவர் தானப்பா திமுக ஆட்சியில் இருக்குது, அந்த திமுக ஆட்சி நீக்கி போய்கிட்டு தானப்பா தான் ஆட்சி பிடிக்க நினைக்கிறாரு. அப்படி இருக்கக்குள்ள எப்படிப்பா நீ சப்போர்ட் பண்ணலாம் நினைக்கிறான்? அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து தேர்தல் அரசியலில் வெல்றாரு, தோல்வி அடைகிறார், அது அடுத்த விஷயம். அவர் இப்போ தான் வந்து முத முதல்ல தேர்தல் அரசியலுக்கு வர்றாரு, அது அப்புறம் பார்க்கலாம். ஆனால் அவருடைய கொள்கையாக அறிவிச்சிருக்கார்ல, அண்ணாவை பின்பற்றுறது பெரியாருடைய கொள்கையை தான் பின்பற்றி நடக்கணும் அப்படின்ட்டு நேற்று சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அது மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திராவிடத்துக்கு எதிராக இப்படி ஒரு நடிகர் வந்திருக்காரு, அவரை நம்ம கைப்பற்றிடணும், அவரை வந்து திராவிடத்துக்கு எதிராக கும்பூசி விடணும் அப்படின்ட்டு ரொம்ப பேர் பிளான் போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் ஆள் கிடையாது என்பதை போல பேசியிருக்காரு நடிகர் விஜய். அவருடைய செயல்பாடு அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் அவரை வாழ்த்தி வரவேற்போம். தேர்தல் அரசியலை வெல்வதும் வெல்லாதும் அது அப்புறம் அடுத்த கட்டம். ஆனால் அவர் திராவிட நிலைப்பாட்டை எடுத்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருச்சியில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு முக்கிய பிரமுகர் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தமிழ்நாடு முழுவதும் இந்த கட்சி வளர்வதற்கு நாங்கள் எல்லாமே உழைச்சிருக்கோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, எல்லாமே நான் தான், என்னால் தான், நான் மட்டும்தான் கட்சி வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதே போல் எந்த விதமான அதிகாரத்தை வந்து பிரித்து கொடுக்கறதே கிடையாது, எல்லாத்தையும் நான் தான் வச்சுப்பேன், நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். திருச்சியில் ஒரு முக்கிய பிரமுகராக இருந்தவர் ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி வச்சு BHL order எடுத்து தொடர்ந்து ஆர்டர்லாம் பண்ணி அந்த ஆர்டர்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு ஒரு பெரிய லெவலில் இருந்தார். கட்சிக்காக செலவு மேலே செலவு பண்ணி தன்னுடைய பொருளாதாரத்தெல்லாம் இழந்து அதுக்கு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஆர்டர் எடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியல. அதுக்கு பிறகு எந்த ஆர்டரும் அவருக்கு கிடைக்கல. இந்த நிலையில் அவர் தன்னுடைய வீட்டை அடமானம் வச்சிருக்காரு. அந்த அடமானம் வச்ச வீட்டை திரும்ப மீட்க முடியல. 2 பெண் குழந்தைகள் இருக்குது. அவர் வந்து நடு ரோட்டில் நிற்கிறார், நிற்கதியாக நிற்கிறாரு. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்த சீமான் என்னப்பா அவருடைய பேரெல்லாம் இருக்கு, அவர் ஆளை காணுமேன்னு கேட்டிருக்காரு. இவர்கிட்ட அவருடைய இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்காப்புல, இது மாதிரி மோசமான நிலையில் இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி நிச்சயமாக நான் அப்போ சென்னை போனதுக்கு பிறகு ஏதாவது நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான். அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படல, அதை பற்றி பேசவும் இல்லையா. இது வந்து சொல்லுவாங்களே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு போல. அதே போல தான் தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இப்படி தான் இல்லையா இருக்காங்க. தேர்தல் அரசியலில் போட்டியிட்டவங்க அவங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து ஏன்னா நிற்கதியாக நிற்கிறாங்க. ஒரு தடவை தேர்தலில் போட்டியிட்டவங்க யாருமே திரும்ப எனக்கு சீட்டு கொடுங்க, நான் தேர்தல் நிற்க போகிறேன்னு கேட்கறது இல்லை. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அண்ணன் மட்டும் வளர்ந்துக்கிட்டே இருக்காரு. அண்ணன் மட்டும் வளரணும், மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுடைய பொருளாதாரத்திலிருந்து நடுத்தருவில் நிற்கணும். இதுதான் வந்து அண்ணனுடைய கொள்கையாக இருக்குது. இதை போல தான் எல்லா தமிழ்நாடு முழுவதும் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, கட்சியில் உள்ள 80% அது வந்து ஈடுபாட்டோடு செயல்படுறதே கிடையாது. ஒரு நேரத்தில் கட்சி வந்து அவ்வளோ இதாக இருந்துச்சு, பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு என்னப்பா அப்படின்ட்டு எல்லாம் விலகி போயிட்டாங்க. கட்சி இப்போ செயல்பாட்டிலே இல்லை, எல்லாமே நான் தான், நான் தான், என்னால தான் அப்படின்னு. கட்சியில் வந்து ஆன்றோர் சபைன்னு ஒன்று இருந்துச்சாம். அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சியில் வந்து எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படின்னு ஆலோசனை கூறுவதற்காக ஒரு அந்த அமைப்பையும் கலைச்சிட்டாராம் சீமான். இப்போ அந்த அமைப்பு செயல்படலையா? எனக்கு யாருமே ஆலோசனை கொடுக்குற, நான் வச்சுதான் சட்டம் என்ற ஆணவ போக்கில் சீமான் நடந்து கொண்டிருப்பதாக கிட்டத்தட்ட ஒரு பேட்டி ப்ரெஸ் மீட், திருச்சியில் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அது வந்து புதிய தலைமுறையில் டிஜிட்டல் வந்திருக்கு. இப்படி தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ எப்படியும் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கான வசூல் மலையெல்லாம் வர வேண்டிய இடத்துல வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கட்சியில் உள்ளவங்களுக்கு கடைமட்டத்தில் உள்ள தொண்டர்கள் வந்து எந்த விதமான ஒரு பயன்பாடும் இல்லாமல், பயன் இல்லாமல் தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து நிற்கதியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். எப்படியும் தம்பி இணைச்சிடலாம், தம்பியோட எலெக்ஷனில் போட்டிக்கிட்டு இணைந்து போட்டிக்கிட்டு கூட்டணி வச்சு போட்டிக்கிட்டாக்கா நம்ம கரையேறிடலாம்னு நினச்சாரு. ஆனால் திரு விஜய் அவர்கள் தெளிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை நினச்சிட்டு இருக்காரு. உங்களுடைய கொள்கைக்கும் எனக்கு செட் ஆகாது. ஏன்னா இவருடைய கொள்கை அப்படின்னா அண்ணா ஒரு பிச்சைக்கார பையன், பெரியார் ஒரு சாதி வெறியர். என்னடா தந்தை பெரியார், யாருக்கடா தந்தை? இவர் மட்டும் ஊரில் உள்ள எல்லாரையும் அப்பா அப்பான்னு கூப்பிடுவார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை முன்னேற்றத்துக்காக, சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக, பெண் விடுதலைக்காக, பெண்கள் முன்னேற்றத்திற்காக ஒரு உழைத்த ஒரு மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய பெரியாரை இவர் என்ன சொல்வார்? அவர் ஒரு சாதி வெறியர். அவர் என்ன தந்தை பெரியார்? இதே பெரியார் இயக்க மேடைகளில் பேசி பிராக்டிஸ் பண்ணி தான் இந்த அளவுக்கு வந்திருக்காரு இந்த சீமான். ஆனால் இப்போ அவர் பேசுறதுனாக்கா என்ன தந்தை பெரியார்?
பாரதியை வந்து தகப்பன் பாரதின்னு சொல்லுங்க, தாத்தா உவேசா அப்படிலாம் சொல்லாமா, ஆனால் தந்தை பெரியார்னு சொல்லக்கூடாதான். இப்படியெல்லாம் ஒரு திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவுகளே என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் பேசியிருந்ததை தமிழ்நாட்டு மக்கள் யாரும் ரசிக்கலை. அவர் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக போராடி உழைத்த தலைவர்களை கொச்சையாக கேவலமாக பேசுவதை தமிழ்நாட்டு மக்கள் ரசிக்கவே இல்லை. அதனால தான் அவருடைய வாக்கு என்பது எல்லா தொகுதியிலும் 8000லேருந்து 10,000 வரைக்கும் தான் இருக்குது, அதை தாண்டி போக மாட்டேங்குது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட 15 நாட்கள் போல் அங்கேயே டேரா போட்டு எப்போது பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் கூட அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட ஒரு 2000 ஓட்டு கூட வாங்கியிருக்காரு தவிர அதை தாண்டி எதுவும் போகல. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் எப்படி விஜயோட கூட்டணி வச்சு நம்ம கரையேறிடலாம் அப்படின்ட்டு தம்பி முடிவெடுக்கணும். தம்பி முடிவெடுத்துட்டாக்கா நம்ம நம்ம என்ன கூட்டணி சுமிச்சு போட்டிடலாம். ஏன்னா அவர் விஜய் தன்னுடைய கட்சி பெயரை அறிவிச்சதுக்கு ஒரு வாழ்த்து, அவர் கொடியை அறிமுகப்படுத்துறதுக்கு வாழ்த்து, அவருடைய தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரித்ததுக்கு ஒரு வாழ்த்து, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு ஒரு வாழ்த்து, வாழ்த்து மேலே வாழ்த்தா சொல்லியிருந்தார். ஆனால் அவங்க விஜய் தரப்புலேருந்து இவருடைய எந்த இதுக்கும் எந்த விதமான பதிலும் சொல்லாத காரணத்தினால் ஒரு கட்டத்தில் சீச்சி இந்த பழம் புளிக்கும், எப்படி இருந்தாலும் நம்ம எலெக்ஷனில் வந்து கூட்டணி இந்த தேர்தலில் 2026 தேர்தலில் விஜயோட கூட்டணி சேர்ந்து போட்டியிட முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட சீமான், நான் வந்து தேர்தலில் தனித்தான் போட்டியிட போகிறேன், 60 தொகுதிகளுக்கு மேலான வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்து விட்டேன், வேணா நீனு கட்சிக்கு வரியா நான் உனக்கு சீட்டு தரேன் அப்படின்ட்டு ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பத்திரிகை ப்ரெஸ் மீட்டில் சொல்றாரு. நீனு கட்சிக்கு வா, உனக்கு சீட்டு தரேன், எலெக்ஷன் வைக்கிறேங்கிறாரு. ஒரு தேர்தலில் போட்டியிடனாக்கா அவருக்கு வந்து அவருடைய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இவருக்கு இருக்கிறதா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இவரால் எவ்வளோ ஓட்டு வாங்க முடியும், இவருக்கு அதற்கான எல்லா தகுதியும் இருக்க எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் சீட்டு கொடுப்பாங்க. ஆனால் இவர் என்னன்னாக்கா ஏற்கனவே 60 தொகுதி எம்எல்ஏ இதுக்கு வேட்பாளர் நான் தேர்ந்தெடுத்தேன், நீனும் கட்சிக்கு வா, உனக்கு சீட்டு தரேன் அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த இப்படிப்பட்ட நிலையில் அந்த கட்சியில் ஏற்கனவே செயல்பட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கன்ஃபியூஷன், ஏற்கனவே 60 தொகுதியில் கட்சி வேட்பாளர் தேர்ந்தெடுத்தாச்சா, அப்போ நாம யாரு, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், யார் அண்ணன் தேர்ந்தெடுத்திருக்காரு என்ற குழப்ப நிலையில் இருக்கிறார்கள். இதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ அண்ணாவுக்கு வாழ்த்து, பெரியார் சமாதிக்கு சென்றாங்கே அவருக்கு மலர்தூவி மரியாதை என்ற விஜயின் நடவடிக்கைகளால் கதி கலக்கி போயிருக்காரு. நான் வாயே திறக்கலை. நாளைக்கு நாளான்னைக்கு ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு உயிர் இருந்துச்சுனாக்கா ஏதாவது ப்ரெஸ் மீட் நடக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். NSB Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Bye, see.